பட்டா குறித்து இங்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டார், தம்பி ராஜேஷ்குமார் அவர்கள் குறிப்பிட்டார். எத்தனையோ பேருக்கு பட்டா வழங்குவதற்கு நாங்கள் எத்தனையோ ஆண்டு காலம் போராடி இருக்கின்றோம். இன்னும் சொல்லுகின்றேன், நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு, கடலோர பகுதியில் சிங்காரவேல் குடியிருப்பிற்கு, இவற்றுக்கெல்லாம் நான் கல்லூரியில் படிக்கின்ற காலத்திலே நான் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றேன். எத்தனை வருஷத்துக்கு முன்னாலன்னு பாருங்கள். இப்போதான் அவங்களுக்கு சாத்தியப்பட்டிருக்கு. நான் அமைச்சர் பொறுப்பு எடுத்தவுடன் அப்போது இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைத்து, நம்முடைய மாவட்டத்தில் இந்த பட்டா பிரச்சனை நம்ம முடிவுக்கே கொண்டு வந்துடணும், வைக்கவே கூடாது, உண்டு இல்லை உள்ள பதிலை சொல்லணும்னு சொல்லி நம்முடைய நாங்கள் பல்வேறு பணிகளை ஆரம்பித்து நம்முடைய மாண்பு முதல்வருடைய வழிகாட்டுதலில், அவருடைய ஒத்துழைப்பில், வருவாய்த்துறையினுடைய ஒத்துழைப்பில், ஆதிதிராவிடர் நலத்துறையின் ஒத்துழைப்பில் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய கைப்பட கொடுத்திருக்கக்கூடிய பட்டா மட்டும் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு பட்டாக்களும், மலைவாழ் மக்களுக்கு ஐநூற்றி ஏழு பட்டாக்களும், ஆக பத்தாயிரத்தி இருநூறுக்கு மேல் பட்டா நம்முடைய கைப்பட கொடுத்திருக்கு. நாம் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு மாநிலம். எங்களுக்கெல்லாம் ஒரு வேதனை, வருத்தம் என்னவென்றால், நம்முடைய மண்ணில் இருக்கக்கூடிய சிலர் சொல்லுகிறார்கள் நம்முடைய மாநிலம் வளரவில்லை, மற்ற மாநிலங்கள் வளர்கிறது என்று. உண்மையிலேயே நீங்கள் நெஞ்சை நிமிர்த்து சொல்லுங்கள், இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கக்கூடிய அளவிற்கு இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மாநிலமும் வளரவில்லை. நமக்கு சரிநிகராக வளர்ந்திருக்கக்கூடிய மாநிலம் என்பது கேரளா. கேரளாவும் தமிழ்நாடும் தான் இன்றைக்கு சமூக பொருளாதார காரணிகளில் நாம் வளர்ந்து நிற்கின்றோம். பெண்களுடைய கல்வியில் உயர்ந்து நிற்கின்றோம். நீங்கள் தேசிய அளவில் பார்த்தால் பெண்கள் இருபத்தி நான்கு சதவீத பெண்கள் தான் உயர்கல்விக்கு செல்கிறார்கள். தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டு சதவீத பெண்கள், நம்முடைய பிள்ளைகள் உயர்கல்விக்கு செல்கிறது. அந்த அளவுக்கு கல்வியில் நாம் உயர்ந்திருக்கின்றோம். பெண்களுடைய பாதுகாப்பு என்பது இங்கு உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அந்த அளவிற்கு நம்முடைய பெண்களுடைய பாதுகாப்பு இருக்கிறது. பெண்கள் வேலை செய்கிற இடங்களில் பாதுகாப்பு, வேலை செய்கின்ற இடங்களில் பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய், இவையெல்லாம் மிகப்பெரிய அளவில் இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் நம்ம வந்து பல்வேறு மக்கள் நல திட்டங்களை தருகின்றோம்.